அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள கணிப்புங்க. அதாவது அடுத்து வரக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடைபெறக்கூடிய ஒரு காலமாக அமையப்பெறுகிறதுங்க. அடுத்தடுத்து பார்த்தோம் அப்படின்னா சனி பகவானினுடைய பெயர்ச்சி, குரு பகவானினுடைய பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் வந்து நடைபெறுகிறது. இந்த கிரகங்கள் அப்படிங்கிறது வந்து நவ கிரகங்களில் முக்கியமான கிரகங்கள். அது மட்டும் இல்லாமல் மக்களால் ரொம்பவும் எதிர்பார்க்கக்கூடிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி. ஏன்னா இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது மனிதர்களுடைய வாழ்க்கையில பெருமளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தாக்கம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே சில நேரங்களில் வந்து அதிர்ஷ்டத்தை தரும், சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா துரதிர்ஷ்டத்தை தரும். அந்த வகையில் 12 ராசியில பிறந்த 12 ராசிகளில் ஒன்றான மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த கிரக பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது? நீங்கள் மேஷ ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இல்லை உங்கள் வீட்டில் யாராவது மேஷ ராசியில் பிறந்திருக்காங்க அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஏன்னா இந்த பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது வந்து ஜோதிட ரீதியாக பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுவதோடு மட்டும் இல்லாமல் மக்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நிகழக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இருக்கு. ஏன்னா சனி பகவானினுடைய பெயர்ச்சி பல தாக்கத்தை ஏற்படுத்தும், குரு பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது பல விளைவுகளை ஏற்படுத்தலாம். அதே சமயம் ராகு கேது பெயர்ச்சியும் பார்த்தோம் அப்படின்னா பலருக்கும் வந்து வாழ்க்கையில அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தும். அது நன்மையா இருக்க போகிறதா அல்லது தீமையா இருக்க போகிறதா அப்படிங்கிறது தாங்க தற்போதைய கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் நீங்க மேஷ ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல எவ்வாறு இருக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கானது தான். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய மேஷராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏழரை சனி தொடக்கம், குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு பல பெயர்ச்சிகள் நடக்க இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ராகு கேது சனி மற்றும் குரு போன்ற முக்கிய கிரகங்கள்ல பெயர்ச்சி நடைபெறதுனால தங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான அதிரடி மாற்றங்கள் உருவாகும். இவை பல நேரங்கள்ல தங்களுக்கு சாதகமாகவும் சில சங்கடங்களையும் தங்களுக்கு ஏற்படுத்தலாம். அதிலும் இந்த காலம் பல மாற்றங்களை தங்களுக்கு ஏற்படுத்தலாம்.
இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் பல கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்க நீங்கள் எதிர்பார்த்த லாபங்களை அடைவீங்க. கிரகங்களினுடைய அடுத்தடுத்த பெயர்ச்சியின் மாற்றத்தால் வேலை, தொழில், சம்பளம் போன்றவற்றில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். திருமணம், தொழில் மற்றும் பணியிடம் சார்ந்த நல்ல செய்திகளை நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். இல்லத்தில் சந்தோஷ நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டாக பெறுவீங்க. முன்னேற்றத்திற்கான நேரமாக இந்த நேரம் தங்களுக்கு அமைய பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். வருமானம், தொழில், அது மட்டும் இல்லாம நல்ல வளர்ச்சி இவை அனைத்திலையுமே ஏற்பட போகிறது. ஆனா சற்று எச்சரிக்கையுடனும் நீங்க செயல்பட வேண்டியது அவசியம். உடல் நலம், குடும்பத்தின் நலன்கள் குறித்து கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தில் சில காலங்களில் அதாவது அபரிவிதமான பணவரவு, குடும்பத்தினுடைய வருமானம், லாபம் உள்ளிட்டவற்றில் திருப்தியாகவும் இருக்கப்பெறும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அதற்கு பிறகு கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிங்க, அது ரொம்ப நல்லது. வருமானத்திலேயோ இல்லை பண வரவிலேயோ குறைவு இருக்காதுங்க. பொருளாதாரம் அப்படிங்கிறது நன்றாக இருந்தாலும் கூட வீண் செலவுகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஆடம்பரமான செலவுகள், வசதிக்காக சௌகரியங்களுக்காக அடுத்தடுத்த செலவுகள் செய்யறது, கடன் வாங்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தலாம். கடன் வாங்கி வீடு வாங்குறது, சுபகாரியங்கள் செய்யறது உள்ளிட்ட விஷயங்களை செய்யலாம். அதே மாதிரி குடும்பத்தில் சின்ன சின்னதாக அவ்வப்போது சலசலப்புகள் ஏற்படலாம். வீட்டில் பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டு நடக்க பாருங்க, அதுதான் நல்லது. கணவன் மனைவி உறவுல மூன்றாவது நபரின் தலையீட்டை அனுமதிக்காம இருக்கணுங்க. சகோதரர்களுடன் ஏற்படக்கூடிய பிரச்சனையை பெரிதாக்காம சுமூகமாக அல்லது அமைதியாக தீர்த்து கொள்வது, பெரிய விரிசல்கள் ஏற்படாம தவிர்க்கலாம். அதே மாதிரி திருமணமாகி நீண்ட காலமாக குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை செல்வம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த கிரக பெயர்ச்சி அமைய பெறப்போகிறது. குழந்தைகளால் செலவுகள் அதிகரித்தாலும் கூட குழந்தைகள் மூலமாக நல்ல செய்திகளையும் கேட்பீங்க. அதே நேரத்தில் குழந்தைகளின் நட்பு வட்டத்தையும் கவனிக்க வேண்டியதும் அவசியம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு மிக்க நபர்களின் அறிமுகம் கிடைக்கலாம். இதன் மூலமா தொழில் மற்றும் வியாபாரத்துல நல்ல ஆதாயத்தையும் பெறுவீங்க. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு பெரிய அளவு சிக்கல்கள் இல்லாமல் வேலை கிடைக்கும். அதுக்கான சாத்தியமும் இருக்கு. பணவரவு நன்றாக இருக்கும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் தொழில் வளர்ச்சி நோக்கி செயல்படுறவங்களுக்கு இந்த நேரம் அவங்களுக்குடைய ஒரு காலமாக இருக்கும். ஏன்னா இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சி பலவிதமான நற்பலன்களை கொடுக்க போகிறது. அதே போல அலைச்சல் குறைந்த ஆதாயம் அதிகரிக்கலாம். வருமானமும் அதிகரிக்கும் போது செலவுகளும் கூடும் அப்படிங்கிறதையும் கவனத்தில் கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே போல புதிய நபர்களுடன் பழகும் போது எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. யார் சொல்வதையும் உடனடியாக நம்ப வேண்டாம். வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த காலம் முழுவதுமே நல்ல லாபம் கிடைக்கக்கூடும் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான வருமானத்தை வீணாக செலவிடுறதுல மிக மிக கவனமாக இருக்க பாருங்க. பிள்ளைகள் விஷயத்துல கனிவாக இருக்கிறதோடு மட்டும் இல்லாம கண்டிப்பாகவும் இருக்க வேண்டியது அவசியம். குடும்பம், குழந்தைகள் அப்படின்னு கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பானது
உடல்நிலையில ஓரளவிற்கு முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பும் ஒரு சில அன்பர்களுக்கு இருக்கிறது. நோய்களால் ஏற்பட்ட பாதிப்பு நீங்க பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த எதிர்பார்ப்பு விலகும். இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமாகவும் அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாக பெறும். தலைமையினுடைய நம்பிக்கைக்கு உரியவராகவே நீங்கள் விலகவும் ஆரம்பிச்சிடுவீங்க. அதே மாதிரி எடுத்த வேலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபமாக முடியவும் வாய்ப்புகள் இருக்குங்க. வரவு சற்று அதிகரிக்கலாம். மேலும் பார்க்கும் பொழுது கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக எதிர்பார்த்த இடத்தை வாங்க முடியும். பொன் பொருள் ஒரு சில அன்பர்களுக்கு சேருங்க. கணவன் மனைவிக்கு இடையில அன்பு அதிகரித்து காணப்படும். உறவினர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இது நாள் வரைக்கும் நீடித்து வந்திருந்த பிரச்சனையும் ஒரு முடிவிற்கு வந்துவிடும். மாணவர்கள் படிப்புல அக்கறைகள் அதிகரித்து காணப்படுவாங்க. விவசாயிகள் சற்று கவனமாக செயல்படுவது நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்கள்லையும் சற்று கூடுமான வரைக்கும் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல் என்னதான் இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில நேரத்தில் அலைச்சலும் வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த பணமும் வந்து சேரவும் வாய்ப்பு இருக்குது. புதிய ஒப்பந்தம் வந்து உங்களுக்கு கிடைக்க பெறலாம். அதே மாதிரி விவசாயத்தில் இருந்த நெருக்கடி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் அக்கறை அதிகரித்து காணப்படுவாங்க. வாழ்க்கையில் ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பையும் அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. தொழில் வியாபாரம் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த திருப்திகரமான ஒரு லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. உங்களிடம் பணி புரிபவர்களினுடைய மனநிலை அறிந்தும் நீங்கள் செயல்படுவீங்க. எதிர்பார்த்த லாபம் ஓரளவுக்கு கிடைக்கலாங்க தொழில் வியாபாரத்தில். அதே மாதிரி வந்து ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள் வந்து வெற்றியாகும் அப்படின்னு சொல்லலாம். உறவினர்களினுடைய ஆதரவு அவ்வப்போது கிடைக்கப்பெறுவீங்க. சமூகத்தில் செல்வாக்கு உயரவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி உத்தியோகஸ்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி பொறுப்பு கிடைக்கப்பெறுவாங்க.
அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க, சுயமாக தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்பும் பார்த்தீங்க அப்படின்னா அமையப்பெற வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த நெருக்கடி விலகும், தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை அதிகரித்து காணப்படலாம். தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாங்க. இருந்தாலும் கையில் எடுக்கக்கூடிய வேலைகள்லையும் நிதானமாக இருப்பது அவசியம். எந்த முயற்சியாக இருந்தாலும் யோசித்து செயல்பட பாருங்க. அதே மாதிரி திட்டமிட்டு செயல்படுவதன் காரணமாக வெற்றியை அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம். கேட்ட இடத்துல இருந்து பணம் வர வாய்ப்புகளும் இருக்கு. அரசு வழி முயற்சிகளில் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அதே போல இந்த காலகட்டம் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எதிர்பார்த்த வரவு, பொன்பொருள் சேர்க்கை, குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை, வியாபாரம் விருத்தியாகிறது, கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வருவது, ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேருவது, மாணவர்கள் படிப்பில் அக்கறையாக இருக்கிறது, விவசாயிகளுக்கு விளைச்சல்களில் அதிகம் அமோகமான ஒரு விளைச்சல் கிடைக்கப்பெறுவது, உழைப்பாளர்களுக்கு முயற்சிக்கேற்ற லாபம் கிடைப்பது போன்ற நற்செய்திகள், நற்செயல்கள் பார்த்தோம் அப்படின்னா அடுக்கடுக்காக உங்களுக்கு அரங்கேறுவதற்கான வாய்ப்புகளும் பார்த்தீங்க அப்படின்னா சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.